ஹலோ ஆக்டிவ் ட்ரேடர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஆப்ஷன்ஸ் அண்ட் இன்ட்ராடே ட்ரேடிங் பற்றி. மார்க்கெட்டில் நிறைய ஸ்பெகுலேஷன்ஸ் போயிட்டுருக்கு. வீக்லி ஆப்ஷன்ஸ் வந்து நிறுத்த போகிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் போயிட்டுருக்கு. அதேமாதிரி ஆப்ஷன்ஸோட எக்ஸ்பிரி சேஞ்ச் ஆகுது செப்டம்பர் மந்த்லேருந்து. அண்ட் இன்ட்ராடேக்கு மேக்ஸிமம் லிமிட் போட போகிறாங்க அப்படிங்கிறது எல்லாமே வந்துகிட்ருக்கு. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் ஆப்ஷன் பையர்ஸு எப்படி வந்து இந்த மார்க்கெட்டை வந்து ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம கிளியராக பார்க்கலாம். டிஸ்க்ளைமர்: பங்குச்சந்தையில் முதலீடு செய்வது சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டது. முதலீடு செய்வதற்கு முன் அனைத்து தொடர்புடைய ஆவணங்களையும் கவனமாக படிக்கவும். குறிப்பிடப்பட்டுள்ள பங்குகள் விளக்க நோக்கத்திற்காக மட்டுமே, பரிந்துரைகள் அல்ல. SEBI யால் வழங்கப்பட்ட பதிவு, NISM சான்றிதழ் மற்றும் RAASBயின் பதிவு ஆகியவை ரிசர்ச் அனலிஸ்டின் செயல்பாட்டிற்கான உத்தரவாதமோ அல்லது முதலீட்டாளர்களுக்கு உறுதியான லாபம் வழங்கும் உறுதிப்பாடோ அல்ல. நமக்கு வேறு சோஷியல் மீடியா ஹேண்டில்ஸ் கிடையாது. நம்மளோட எல்லா கண்டென்ட்டையும் நீங்கள் the active trader club இந்த யூடியூப் சேனல்லையே வாட்ச் பண்ணுங்கள். நம்மளை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணால் நம்மளோட வெப்சைட் rharish.comல நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். நம்ம சர்வீசஸ் ரிலேட்டடான எல்லா குவரிஸ்க்கும் ஒன் பாயிண்ட் கான்டாக்ட் நம்பர் 9944759616 இந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் அவங்க கொடுப்பாங்க. ஸோ இந்த மார்க்கெட் சேஞ்சஸ் எப்படி அஃபெக்ட் பண்ணுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட ஆப்ஷன் ஸ்கேல்பர் ப்ரீமியம் இருக்குது இல்லைங்களா, அந்த கஸ்டம் இண்டிகேட்டரில் நம்ம ஆல்ரெடி வந்து 1 மினிட்லேயும் அண்ட் 3 மினிட்ஸ் என்ட்ரிஸ் வந்து சொல்லியிருப்போம். இந்த ஜோனுக்கு பக்கத்துலேருந்து போகிற என்ட்ரிஸு நம்ம என்ட்ரி எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதில் எப்படி வந்து நம்ம சிம்பிளாக பார்த்தீங்கன்னாக்கா ஆப்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் நிறைய கேல்குலேஷன் மெத்தட்ஸ் இருக்குது. க்ரீக்ஸ் இருக்குது, அப்புறம் லெவல்ஸ் வச்சு சில பேர் பார்ப்பாங்க, நிறைய கேல்குலேஷன் போடுவாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு லாஜிக் யூஸ் பண்ணுவாங்க ஆப்ஷனுக்கு. பட் ஆனால் இந்த லாஜிக்லாம் எதுவுமே இல்லாமல் ஒரு பிகினர் கூட எப்படி வந்து ஆப்ஷனில் ஈஸியாக ஒரு ஸ்ட்ரைக் ப்ரைஸை செலக்ட் பண்ணிக்கிறது, ஸோ கால் போகுமா புட் போகுமா அப்படிங்கிறத டிசைட் பண்ணிக்கிறது, அதில் புல் பேக்கில் எங்கே என்ட்ரி எடுக்கலாம், பிரேக் அவுட்டில் எங்கே என்ட்ரி எடுக்கலாம் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம ஒரே சார்ட்டில் பார்க்குற மாதிரி நம்ம க்ரியேட் பண்ணி கொடுத்துருந்தோம். இதில் வந்து என்னென்னாக்கா நம்ம 1 மினிட் அண்ட் 3 மினிட் கொடுத்துருந்தோம். சில பேர் வந்து 5 மினிட்ஸில் தான் எங்களால் பண்ண முடியும், அவ்வளோ ஸ்பீடாக எங்களால் பண்ண முடியல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கான அப்டேட் வந்து நம்ம ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி இந்த டேபிளில் current day high and low சிலர் கேட்டிருந்தீங்க, அதுவுமே இங்கே ஆட் பண்ணியாச்சு. இப்போ 5 மினிட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மார்க்கெட் வந்து இப்போ மேலே போகுது, மேலேருந்து இப்போ இங்கே போயிட்டுருக்கு இல்லைங்களா, இங்கே போனது மார்க்கெட்டு இங்கேருந்து திரும்புது. இப்போ இங்கே திரும்பும்போது கீழே இருக்க ஸ்ட்ரைக் வந்து பையிங் மாறும் இல்லைங்களா, மேலே இருக்க ஸ்ட்ரைக் செல் மாறும்போது கீழே இருக்கிறது பையிங் மாறும். இதை கேப்சர் பண்ணுறதுக்காக கேட்டிருந்தீங்க அக்ரெசிவாக பண்ணுறவங்க, அதுக்குமே அது யூஸ் ஆகும். ப்ளஸ் நான் ஒன்லி 3 மினிட்ஸ் அண்ட் 5 மினிட்ஸில் மட்டும் பண்ணுவேங்கிறவங்களுக்கும் யூஸ் ஆகும். இந்த அப்டேட் வந்து ஒர்க்கு வந்து போயிட்டுருக்கு, ஆனால் டெஸ்டிங்கில் வச்சுருக்கோம். ஏன் அப்படின்னாக்கா இப்போ ஆப்ஷன் எக்ஸ்பைரி வந்து சேஞ்ச் ஆகுது செப்டம்பர் ஃபஸ்ட் வீக்கில். இப்போ இந்த ஃபஸ்ட் வீக்கில் ஆப்ஷன் எக்ஸ்பைரி சேஞ்ச் ஆன உடனே இது எப்படி ரியாக்ட் ஆகுது, அதுக்கும் தகுந்த மாதிரி நம்ம டியூன் பண்ணணும். ஏன்னா இப்போ நீங்கள் பாஸ்ட் 6 மந்த்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னாவே தெரியும், புதன்கிழமை ஆச்சுனாக்கா உங்களுக்கு மார்க்கெட் வந்து ரேஞ்ச் பவுண்டாக இருக்குது. ஏன்னா ஆப்ஷன்ஸோட செல்லர்ஸ் எல்லாமே அந்த 2 days Wednesday and Thursday, ஏன்னா எக்ஸ்பிரி டே முன்னே வந்து எக்ஸ்பிரி டே அன்னைக்கு வருவாங்க, தேர்ஸ்டே அன்னைக்கே உள்ளே வருவாங்க. ஸோ அன்றைக்கி வொலட்டலாக இருக்கும், பையர் செல்லர் ரெண்டு பேரும் ஃபைட் பண்ணுறதுனால. பட் ஆனால் இப்போ வந்து அந்த தேர்ஸ்டேவோட மார்ஜின் எல்லாமே இன்க்ரீஸ் பண்ணதுனால வெனஸ்டேவே அவங்க வரணுங்கிறதுனால வெனஸ்டே ரைட்டர்ஸ் அதிகமாக ரெண்டு சைடும் ரைட் பண்ணுறதுனால பார்த்திங்கன்னா வெனஸ்டே மார்க்கெட் வந்து உங்களுக்கு ரேஞ்ச் பவுண்டாகவே தான் இருக்குது. நீங்கள் இண்டெக்ஸ் சார்ட் எடுத்து எவ்ரி வெனஸ்டே கூட நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ அப்போது இது வந்து இப்போ என்ன ஆகுது, எக்ஸ்பைரி தேர்ஸ்டேலேருந்து டியூஸ்டேக்கு மாறுது. அப்போ மண்டே அன்னைக்கு ரைட்டிங் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ மண்டே ரைட்டிங் ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு மண்டே அன்றைக்கி ரேஞ்ச் பவுண்டாக இருக்க வாய்ப்பு இருக்குது. டியூஸ்டே அன்றைக்கி எக்ஸ்பிரி, திரும்பவும் வெனஸ்டே இருந்து ஃப்ரெஷ் இது அப்படிங்கும்போது நம்ம வந்து அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்புறம் சென்செக்ஸும் பார்த்தீங்கன்னாக்கா தேர்ஸ்டே பண்ணுறதுனால சென்செக்ஸ் வந்து வெனஸ்டே அன்றைக்கி ரேஞ்ச் பவுண்டாக இருக்கும், தேர்ஸ்டே அன்றைக்கி வாலட்டலாக இருக்கும், மற்ற டேஸில் வந்து நார்மல் ரேஞ்சில் இருக்கும். இப்போ இதில் என்னென்னா பார்த்தீங்கன்னா திரும்பவும் ஆப்ஷன் செல்லர்ஸ்க்கு பெனிஃபிட்டாக தான் இது வந்து க்ரியேட் பண்ணுறாங்க. மார்க்கெட்டில் வந்து ஆப்ஷன்லாம் எடுத்துருவாங்கங்கிறதுலாம் இப்போதைக்கு வாய்ப்பே கிடையாது. வீக்லி ஆப்ஷன் எடுத்துருவாங்க அப்படிங்கிறதுலாம். அப்படி எடுக்கிறதா இருந்தால் எதனால் இப்போ வந்துட்டு வீக்லி ஆப்ஷன் எக்ஸ்பிரி சேஞ்சை வந்து இப்போ எக்ஸிக்யூட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ரைட்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு 2 டேஸ் வந்து நிஃப்டியில் ரைட் பண்ணுவாங்க, செகண்ட் 2 டேஸ் வந்து சென்செக்ஸில் ரைட் பண்ணுவாங்க. ஸோ அவங்களோட வால்யூம் கொண்டு வரதுக்காக தான் மேஜராக வந்துட்டு இந்த சேஞ்சே நடக்குதுங்கிறது என்னோட ஒப்பீனியன். ஸோ அப்படி பார்த்திங்கன்னா ஆப்ஷன்ஸ் வந்து ரிமூவ் பண்ணிவிடுவாங்க, வீக்லி கான்ட்ராக்ட் ரிமூவ் பண்ணிவிடுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து அஃபிஷியல் நியூஸும் கிடையாது, அது அஃபிஷியல் நியூஸும் கிடையாது, அதுக்கான வாய்ப்பும் கிடையாது. ஏன்னா டோட்டல் டேர்ன் ஓவரே பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேஜராக வந்து ஆப்ஷன்ஸில் இருந்து தான் வருது. ஸோ ப்ரோக்கிங் கம்பெனிஸ் எல்லாம் அஃபெக்ட் ஆகும், நிறைய விஷயங்கள் இருக்குது. இதை கன்சிடர் பண்ணுறதுக்கு முன்னாடி இன்டர்மீடியரிஸ் நிறைய பேரோட இது இருக்குது, அதில் கன்சென்ட் பார்ப்பாங்க, எல்லாமே பார்த்து தான் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆல்கோவில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 50% ட்ரேட்ஸ் வந்து இப்போ இண்டெக்ஸில் வந்து ஆல்கோவில் போயிடுச்சு. ஸோ ஆல்கோவில் போயிடுச்சு அப்படிங்கிறதுனால இப்போ ஆப்ஷன் பையர்ஸ்னால எதுவும் பண்ண முடியாமல் இருக்கா? ஆல்கோ தான் எடுத்துகிட்டு போயிடும், ஆப்ஷன் பையர்ஸால் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்களா? அப்படிலாம் ஒன்றுமே இல்லையே. நார்மலாக மேனுவலாக பை பண்ணுறவங்க இப்போ பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ 50% ஆல்கோவில் போனாலுமே உங்களுக்கு நார்மலாக மேனுவலாக ரீட்டைல் ட்ரேட் நடக்கிறது நடந்துகிட்டு தான் இருக்குது. ஸோ அப்படிங்கும்போது இதை பற்றிலாம் நம்ம யோசிக்கவே தேவையில்லை. மெயினாக அந்த 3 இதில் பார்த்தீங்கன்னாக்கா எக்ஸ்பிரி வந்து வீக்லி எக்ஸ்பிரி எடுத்துருவாங்க அப்படின்னாலும் அந்த வீக்லி எக்ஸ்பிரி எடுத்தாங்கன்னா செல்லர்ஸுக்கு தான் அஃபெக்ட் ஆகும். இப்போ வந்து நமக்கு டைம் டு எக்ஸ்பிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அதிகமாக இருக்கிற பட்சத்தில் தீட்டா டிகே கம்மியாக தானே இருக்கும். அப்போ ஆப்ஷன் பையருக்கு வந்து அது பெனிஃபிட்டு தான். ஸோ அதனால் அதை பற்றி நீங்கள் பையர்ஸாக இருக்கவங்க யோசிக்காதீங்க. இப்போ இந்த அப்டேட்டை பற்றி பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஆல்ரெடி இருக்கக்கூடிய செட்டப்பு. இதை நான் எல்லாத்தையுமே ஆஃப் பண்ணிவிட்டு உங்களுக்கு அந்த 3 minutes and 5 minutes setup மட்டும் நான் இங்கே உங்களுக்கு ஆன் பண்ணுறேன். ஸோ இப்போ பாருங்கள், இது வந்து 1 மினிட்ல நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. பட் ஈவன் தோ நீங்கள் ஜஸ்ட்டு செக்கிங்க்கு மட்டும் பண்ணிக்கலாம். இப்போ 3 மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக பாருங்கள், ஒரு இடத்துல ட்ரெண்ட் வந்து கிளியராக செல்லுலேருந்து பை மாறுது அப்படின்னா இப்போ பாருங்கள், இந்த இடத்துல காலையில் பை செல்லு திரும்ப பை மாறிச்சு, செல்லு திரும்ப பை மாறிடுச்சு. அதே மாதிரி கீழே இருக்க ஸ்ட்ரைக்கில் நீங்கள் ட்ரேட் பண்ணுறதா இருந்தாலும் உங்களுக்கு சின்னதாக ஒரு ப்ராஃபிட் வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்கு. அதே வந்து 5 மினிட்ஸில் பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு நல்ல ஒரு மூமெண்ட் வந்து உங்களுக்கு கிடச்சிருக்கும். பாருங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் மார்க்கெட் வந்து இங்கே செல் ஆகிட்டு திரும்ப பை ஆகுது, செல் ஆகிட்டு திரும்ப பை ஆகுது. அதுவே வந்து இந்த இடத்துலையும் உங்களுக்கு பை பண்ணியிருந்தாலும் இப்போ ரேஞ்ச் பவுண்டாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு அந்த காஸ்ட் டு காஸ்ட் வந்து அதை எக்ஸிட் பண்ணி கொடுத்துரும். இங்கே பாருங்கள், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இடத்துல விவேப் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த 2 நாளும் பாருங்களேன், நான் இங்கே விவேப் உங்களுக்கு ஆன் பண்ணியே ஷோ பண்ணுறேன். விவேப் ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னா இப்போ இந்த 2 நாளும் ப்ரைஸ் வந்து கீழே இருக்குது இங்கே. ஸோ இப்போ இதில் வந்து நம்ம கீழே இருக்க ஸ்ட்ரைக்கில் என்ட்ரி எடுக்கலாமா அப்படின்னா எப்படி எடுக்கலாம் அப்படின்னா, இந்த க்ளவுடு வந்து 5 மினிட்ஸ் வந்து கிராஸ் ஓவர் ஆகுது பார்த்தீங்களா. இந்த டைமண்ட் சிம்பிள் நான் இங்கே போட்டிருக்கேன், கிளியராக பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த டைமண்ட் சிம்பிள் வர கேண்டிலில் வந்து ஹை பிரேக் பண்ணால் என்ட்ரி. ஸோ அப்போ வந்து விவேப்புக்கு மேலே வந்துருச்சு, டைமண்ட் சிக்னல்லையும் பை வந்துருச்சு. ஸோ இங்கே என்ட்ரி எடுத்துக்கலாம். நம்ம மேலே இருக்க ஸ்ட்ரைக் மட்டும் தான் எடுக்கணும்னு இல்லை, இங்கே கீழே இருக்க ஸ்ட்ரைக்கில் ப்ராஃபிட் புக்கிங் நடக்கும்போதும் நம்ம வந்து இங்கே என்ட்ரி எடுத்துக்கலாம். அதே மாதிரி பாருங்கள், இங்கே கீழே இருந்து திரும்பும் போதே உங்களுக்கு என்ட்ரி கொடுத்துருச்சு. இங்கே பாருங்கள், கீழேருந்து திரும்பும்போது இங்கேருந்து என்ட்ரி, திரும்ப இங்கேருந்து ஒரு 4 கேண்டில், 5 மினிட்ஸ் 4 கேண்டில்னால் ஈஸியாக 30-40 பாயிண்ட்ஸ் வந்து இங்கே மூவ் ஆகிருக்கும். இந்த மாதிரி இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறதுக்கு நம்ம வந்து இதை க்ரியேட் பண்ணிகிட்ருக்கோம். இதை வந்து டெஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போது இது வந்து டெஸ்டிங்கில் போயிட்டுருக்கு. இது எதனால் வந்து நம்ம ஹோல்டு பண்ணியிருக்கோம் அப்படின்னாக்கா, இந்த எக்ஸ்பிரி சேஞ்ச் நடக்கட்டும் செப்டம்பர் ஃபஸ்ட் வீக்கில், அடுத்து ஒரு 1 வீக் 2 வீக் நம்ம பார்த்துட்டு அதுக்கு இதில் ஏதாவது டியூனிங் பண்ணணுமா அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த அப்டேட் கொடுத்துருவோம். ஸோ நம்ம ஆல்ரெடி இது வந்து இந்த இண்டிகேட்டர் வந்து இயர்லி அக்சஸும் லைஃப் டைம் அக்சஸும் கொடுத்துட்ருக்கோம். மந்த்லியும் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துக்கலாம். 3 டேஸ் ட்ரையல் கொடுக்குறோம், வாங்கிட்டு எப்படி இருக்குன்னு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் 1 மந்த் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் சாட்டிஸ்ஃபைட்னா நீங்கள் லைஃப் டைமோ அல்லது ஆனுவலோ நீங்கள் வாங்கிக்கலாம். ஆனுவல் அண்ட் லைஃப் டைம் எடுக்கிறவங்களுக்கு நம்ம தனியாக ஒரு செப்பரேட் வீடியோ ஒன்று பயஸ் பார்க்குறதுக்கு 4 விதமாக பயஸ் எப்படி பார்க்கணும், மார்க்கெட் EOD data வச்சு எப்படி பார்க்கணும், இன்றைக்கி ஓப்பனை வச்சு எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறது எல்லாமே கிளியராக அவங்களுக்கு செப்பரேட்டாக ஒரு வீடியோ வந்து நம்ம அடிஷ்னலாக கொடுக்குறோம். ஏன்னா அவங்க இயர்லி அண்ட் லைஃப் டைம் எடுக்கிறவங்களுக்கு ஒரு பெனிஃபிட் இருக்கணும் இல்லைங்களா, அதுவும் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் ஃபர்தர் அப்டேட்ஸ் எல்லாமே அந்த இயர்லி அண்ட் லைஃப் டைம் எடுத்தவங்களுக்கு வரும். நம்ம சேனலில் இருக்க பேசிக்கான என்ட்ரி டைப் வீடியோஸும் மந்த்லி எடுக்கிறவங்க அதை வச்சு உங்களோட எக்ஸிக்யூஷன் ஃபுல்லாகவே நீங்கள் பண்ணிக்கலாம். இது சிம்பிளாக ஆப்ஷன் கால்குலேஷன் எதுவுமே இல்லாமல் சிம்பிளாக நீங்கள் ப்ராஃபிட் பண்ணுறதுக்காக நான் க்ரியேட் பண்ணியிருக்கிறது. ஒரு ட்ரேடர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு லேமன், ஒரு பிகினர் ட்ரேடர், ஒரு நொவைஸ் ட்ரேடர் வந்தால் கூட எதுவுமே இல்லாமல் சிம்பிளாக இங்கே இருக்கக்கூடிய கஸ்டமைஸ்டு இண்டிகேட்டர்ஸை யூஸ் பண்ணியே உங்களால் எக்ஸிக்யூட் பண்ணிக்க முடியும். மார்க்கெட்டோட பயஸு, ப்ரைஸ் ஆக்ஷனு எல்லாமே நான் வந்து ஒரு கிளான்ஸ்லேயே பார்த்துக்கிற மாதிரி க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ லைஃப் டைம் வந்து நம்ம ரொம்ப லிமிட்டடாக தான் கொடுக்குறோம். யாராவது லைஃப் டைம் வாங்கணும்னு பிளான் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இமீடியட்டாக வாங்கிக்கோங்க. நம்மளோட டீமில் பேசுங்க, உங்களுக்கு கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. உங்களுக்கு 3 டேஸ் ட்ரையல் வேணாலும் அவங்க கொடுப்பாங்க.
ஸோ இப்போ இந்த 3 இம்பார்ட்டன்ட் விஷயத்தை நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து வீக்லி ஆப்ஷன் நிறுத்தப்பட்டால் இதுக்கு வந்து சான்சஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா அவ்வளோ ஈஸியாக வந்து வீக்லி ஆப்ஷன்லாம் நிறுத்திட மாட்டாங்க. ஏன்னா ஆப்ஷன் ரைட்டர்ஸை வச்சு தான் ஆப்ஷன் மார்க்கெட்டே ரன் ஆகிட்டு இருக்குது. நம்ம வந்து வாங்குகிற பையர்ஸை வச்சுலாம் அங்கே மார்க்கெட் வந்து ஆப்ஷன் மார்க்கெட் ரன் ஆகலை. பையர்ஸ் வந்து ஆப்ஷன் ரைட்டரோடு சேர்ந்து நம்ம எப்படி அவங்க மூவ் ஆகிற இடத்துல நம்ம மூவ் ஆனால் எப்படி ப்ராஃபிட் பண்ணலாம் அப்படிங்கிற லாஜிக்கை தான் நான் வந்து நம்ம கோர்ஸில் கொடுத்துருக்கேன். அதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கான டூலாக தான் நான் இந்த கஸ்டம் இண்டிகேட்டர் டெவலப் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ ஆப்ஷன் வீக்லி ஆப்ஷன் நிறுத்துறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. மினிமம் ஒரு கான்ட்ராக்ட் ஆவது இருக்கும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்ததே லாஸ்ட் இயர் தான் கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த எக்ஸ்பிரியை வந்து இப்போ மாற்றுறதும் பார்த்தீங்கன்னாக்கா ஆப்ஷன் ரைட்டர்ஸ்க்காக தான். 2 நாள் 2 நாள் ஏன் கொடுக்குறாங்கன்னா அந்த 2 2 நாள் வந்து அவங்க ரைட் பண்ணிக்குவாங்க. வீக் ஃபுல்லாக அவங்க ரைட்டிங் நடந்துகிட்ருக்கும். அப்போ ரைட்டிங் நடக்குதுன்னா கண்டிப்பாக அவங்களோட ப்ராஃபிட் புக்கிங்கோ அல்லது பேனிக்கோ நடக்கும். அந்த இடத்துல வந்து OPTION BUYERS நம்ம வந்து கண்டிப்பாக ப்ராஃபிட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதனால் ஆப்ஷன் வீக்லி எக்ஸ்பிரி நிறுத்தினாலும் நிறுத்துறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. நிறுத்தினாலும் அது வந்து தீட்டா டிகேவை குறைக்கும். அப்போ ஆப்ஷன் பையர்ஸ்க்கு கண்டிப்பாக அது வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு எக்ஸ்பிரி மாற்றினா என்ன ஆகும்னாக்கா இந்த சின்ன ஒரு இதுதான் உங்களுக்கு வந்து ஆல்ரெடி இருக்கிறதே தான். எக்ஸ்பிரி போய் இப்போ இருக்குது, ஆல்கோவில் 50%க்கு மேலே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. எப்படி இருந்தாலும் நம்ம ரீட்டைல் ட்ரேடர்ஸ்க்கான மூவ்மெண்ட் வந்து அங்கே மார்க்கெட்டில் வந்துட்டு தான் இருக்குது. ஸோ அதே தான் நடக்க போகுது. என்ன நடக்கும்னா நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா மண்டே அன்றைக்கி வந்து உங்களுக்கு ரேஞ்ச் பவுண்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை வந்து எக்ஸ்பிரி மாறினோடனே நம்ம அப்சர்வ் பண்ணிக்கலாம். நிஃப்டியை பொறுத்து நான் சொல்கிறேன். அப்போது நம்ம என்ன பண்ணலாம்னா டியூஸ்டேலேருந்து தேர்ஸ்டே இந்த 4 நாள் மட்டும் OPTION BUYERS ட்ரேட் பண்ணுறது பெஸ்ட்டாக இருக்கும். அதை நம்ம அப்சர்வ் பண்ணி பார்த்துக்கலாம். அப்படி இல்லைனாலும் இன்னொரு ஆப்ஷன் என்னென்னா டியூஸ்டேலேருந்து மண்டேவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் வீக் கான்ட்ராக்ட் வந்து ஆக்டிவ் ஆகிடும். ஸோ அப்போ எவ்ரி மண்டே வந்து நீங்கள் கரண்ட் வீக்கை விட்டுட்டு நெக்ஸ்ட் வீக் கான்ட்ராக்ட் எடுத்திங்கன்னா அந்த 5 நாளுமே நம்ம வந்து ட்ரேட் எக்ஸிக்யூட் பண்ண முடியும். ஸோ அப்படியும் நம்ம வந்து இந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இன்ட்ராடே மேக்ஸிமம் லிமிட்டுங்கிறதுலாம் ரீட்டைலர்ஸ்க்குலாம் இது வந்து ஆஃப் நோ இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா மேக்ஸிமம் லிமிட்டுங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு கிராஸ் டிரான்சாக்ஷன் 10,000 க்ரோர்ஸை தான் அவங்க மேக்ஸிமம் லிமிட்டுங்கிறாங்க. 10,000 கோடி ரூபா நம்ம வச்சு பண்ணுற அளவுக்கு ரீட்டைலர்ஸ்லாம் இங்கே யாரும் இல்லை. ஸோ கிராஸ் வந்து 10,000 க்ரோரு, நெட்டு வந்து டே எண்டில் வந்து 1,500 க்ரோர் தான் மேக்ஸிமம் லிமிட் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாமே வந்து ரீட்டைலர்ஸை எந்த விதத்துலையும் அஃபெக்ட் பண்ண போகிறதே கிடையாது. ஸோ அதனால் இதுதான் இப்போதைக்கு சுச்சுவேஷன். ஆப்ஷன் பையர்ஸை வந்து இது எந்த விதத்துலையும் அஃபெக்ட் பண்ண போகிறதில்ல. ஏதாவது ஒரு நியூஸு யூடியூப்பில் வந்து வீடியோ போடணுங்கிறதுக்காக ஏதாவது ஒன்று போட்டுட்ருப்பாங்க, அதை பற்றிலாம் யோசிக்காதீங்க. ஜஸ்ட்டு நீங்கள் உங்களோட ஸ்ட்ராட்டஜியில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். உங்களோட கோல் என்ன, என்ன ப்ராஃபிட் பண்ணணும் அதில் ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு கான்சன்ட்ரேட்டடாக போனீங்கன்னா நீங்கள் வின் பண்ணலாம். எந்த சுச்சுவேஷன் நடந்தாலுமே மார்க்கெட் பார்ட்டிசிபெண்ட்ஸ்க்கு ரொம்ப அஃபெக்ட் ஆகிற மாதிரி எதுவும் பெருசான சேஞ்சஸ் வந்து கொண்டு வந்துட மாட்டாங்க. ஸோ அதனால் அந்த நியூஸை அந்த நாய்ஸில் இருந்து வெளியே வந்துட்டு நீங்கள் உங்கள் ஸ்ட்ராட்டஜி, உங்களோட பர் டே டார்கெட் என்ன, நீங்கள் எப்படி உங்கள் அக்கௌண்ட்டை க்ரோ பண்ணணுங்கிறத நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து எல்லாமே ப்ராப்பராக நடக்க ஆரம்பிக்கும். ஸோ இது என்ன ஆகும்னா இன்னும் இந்த F&O வந்து கண்ட்ரோல் பண்ணும்போது கேஷ் செக்மெண்ட்டில் வந்து மார்ஜின்ஸை குறைச்சாங்க இல்லைங்களா, எக்ஸ்போஷரை குறைச்சாங்க.
ஸோ அதையும் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் நம்ம 80% வந்து ஸ்டாக்கை தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணியிருப்போம். இப்போ வந்து ரீட்டைலர்ஸ்னால வந்து ஸ்டாக்ஸில் வந்து பழைய மாதிரி எக்ஸ்போஷர் எடுத்து ட்ரேட் பண்ண முடியல, ப்ராஃபிட் பண்ண முடியலங்கிறதுனால ஆப்ஷன்ஸ் கேட்டதுனால ஆப்ஷன்ஸ்லேயும் பெஸ்ட்டாக எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் இல்லாமல் க்ரீக்ஸு, ஆப்ஷன் செயின் எதையும் பார்க்காம இங்கே வந்து உக்காந்திங்கன்னா சார்ட்டில் இருக்க கஸ்டம் இண்டிகேட்டரை பார்த்து ட்ரேட்ஸ் எக்ஸிக்யூட் பண்ணிக்கிற மாதிரியாக நான் க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்கேன். ஃபர்தராக வந்துட்டு கேஷ் செக்மெண்ட்டுக்கான மோட்டிவேஷன் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா இப்போ வந்து ஸ்டாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா மார்ஜின் எல்லாமே ரொம்ப கம்மி, 3x தான் மேக்ஸிமம் கொடுக்குறாங்க. முன்னெல்லாம் 40x வரைக்கும்லாம் இருந்தது. ஸோ அந்த மாதிரி மார்ஜின்ஸ் வந்து அதுலேயும் வந்து எக்ஸ்போஷர் கொடுக்க ஆரம்பிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக வந்து அதுலேயும் நீங்கள் வந்து ரிஸ்க்கை டிவைட் பண்ணி பண்ணிக்கலாம். இதுலேயும் நீங்கள் ஆப்ஷன்லேயும் ஒரு பார்ட் 50% ஆப்ஷனில் வச்சுக்கலாம், 50% ஈக்விட்டியில் வச்சுட்டு இன்ட்ராடே ட்ரேடை வந்து நீங்கள் லாங் டேர்மில் எப்போயுமே எடுத்துகிட்டு போகலாம். ஆல்கோ வருது வரல, உங்கள் ஸ்ட்ராட்டஜி ஆல்கோவில் மாற்றுறீங்க மாற்றலை, எப்பயுமே வந்து மேனுவலாக நீங்கள் லேர்ன் பண்ணிக்கிட்டு உங்களோட ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணணும். கண்ணுக்கு முன்னாடி பண்ணி நீங்கள் ப்ராஃபிட் பண்ணுறது தான் என்றைக்குமே வந்து ப்ராப்பராக இருக்கும். ஸோ அதை ஃபோக்கஸ் பண்ணி தான் நம்ம இப்போதைக்கு ட்ராவல் ஆகிறோம். ஸோ அதை மட்டும் பார்த்துக்கோங்க. நான் ஆல்ரெடி சொன்னது தான், annual membership and life time membership எடுக்கிறவங்களுக்கு தனியாக ஒரு பயஸ் வீடியோன்னு சொல்லிட்டு 4 டைப் ஆஃப் பயஸு எப்படி இன்றைக்கி எந்த ஸ்ட்ரைக் போகும் அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கும் நம்ம கொடுத்துருக்கோம். ஃபர்தர் அப்டேட்ஸும் அவங்களுக்கு கிடைக்கும். இது வந்து சும்மா சாதாரணமாக நினச்சிட வேண்டாம். ஆப்ஷனில் இருக்க எல்லா குழப்பமும் நிறையா லெவல்ஸு என்னென்னமோ கேல்குலேஷன்லாம் சொல்லுவாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மெத்தட் சொல்லுவாங்க. அதெல்லாம் எதுவுமே வேண்டாம். ஜஸ்ட்டு 2 ஸ்ட்ரைக்கை பாருங்கள், எங்கே வந்து புல்லிஷ் ஆகுது அங்கே என்ட்ரி எடுங்க, அதில் எந்த ஸ்ட்ரைக் எடுக்கணும், மேலே இருக்கிறத எடுக்கணுமா கீழே இருக்கிறத எடுக்கணுமா எல்லாமே நம்ம கிளியராக கொடுத்துருக்கோம். அதில் பாட்டம்லேருந்து எடுக்கிறதுக்கு இப்போ வந்து 3 minutes 5 மினிட்ஸில் கொஞ்சம் அக்ரெசிவாக எங்களால் பண்ண முடியாது, கொஞ்சம் ஸ்லோவாக தான் எங்களால் டெசிஷன் எடுக்க முடியுதுங்கிறவங்களுக்கு அதுக்கான அடிஷ்னலும் நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா எப்பயுமே வந்து இந்த மூவிங் ஆவரேஜ் க்ளவுட் டைப் இருக்கிறது தான் உங்களுக்கு நெக் டு நெக்கு சேஞ்ச் ஆகும் முடிஞ்ச வரைக்கும். ஸோ அதனால் விவேப்புங்கிறது ஸ்ட்ராங் ட்ரெண்டு இன்ஸ்டியூஷன்ஸ் படி மேலே இருக்கிறவங்க தான் விவேப்புக்கு மேலே இருக்க தான் பை பண்ணுவாங்க, விவேப்பு கீழே இருக்க வரைக்கும் ரைட்டிங்கில் தான் இருப்பாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம க்ரியேட் பண்ணி கொடுத்தது. அதில் நம்மளோட கஸ்டமைஸ்டு பேராமீட்டரை வச்சு ரிவர்சல் பாயிண்ட்ஸ் ஐடென்டிஃபை பண்ணி கொடுத்தது. இப்போ வந்து ஹை டைம் ஃப்ரேம் போகும்போது நம்ம அதை வச்சுட்டு இருந்தோம்னா ஒர்க் ஆகாது. ஸோ அதனால் பாருங்கள், இப்போ இங்கே எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன மூவ்மெண்ட்டை வந்து கேப்சர் பண்ணுது. சின்ன மூவ்மெண்ட் கிடையாது. இந்த 101 ரூபாலேருந்து பார்த்திங்கன்னா 111 ரூபா, இங்கே பார்த்திங்கனாலும் 104 ரூபா, இங்கே 120 ரூபா, ஒரு 10-15 பாயிண்ட்டு அந்த ஸ்கேல்பிங் அடிக்கிறதுக்கு உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 3 மினிட்ஸில் 5 மினிட்ஸில் பண்ணிங்கன்னா ஒரு 20-25 பாயிண்ட் லாங்காக போகிறதுக்கும் யூஸ் ஆகும். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ஆப்ஷனை இன்ட்ராடேயில் ஸ்கேல்ப் பண்ணி உங்கள் அக்கௌண்ட்டை ப்ராஃபிட் பண்ணுறதுக்காக நான் டிசைன் பண்ணி கொடுத்துருக்கிறது. ஃபர்தர் டீட்டெயில்ஸ் எது வேணும்னாலும் இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். ட்ரையல் வேணாலும் இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். மார்க்கெட்டில் வர நாய்ஸை பற்றி எதுவுமே யோசிக்க வேண்டாம். அது எப்படி இருந்தாலும் மார்க்கெட் பார்ட்டிசிபெண்ட்ஸ்க்கும் ட்ரேடர்ஸ்க்கும் கண்டிப்பாக ஃபேவரபுளாக ஏதாவது இருக்கிற மாதிரி தான் க்ரியேட் பண்ணுவாங்க. ஸோ அன்னெசரி, அதனால தான் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நான் போடுறதே இல்லை.
இந்த மாதிரி இது உடனே அது ஒரு நியூஸ் வந்துச்சுன்னா இல்லை அது ஒரு ரூமர் வந்துச்சுன்னா உடனே அதுக்கு ஒரு வீடியோ போடணுன்னா அது ஒரு இம்பல்சிவாக எல்லாருமே ஒருத்தர் போட்டால் 10 பேர் 100 பேர் எல்லாருமே போட்டுட்ருக்காங்க. அது தேவையே இல்லை. அது ஆக்சுவலாக நடக்க போகிறதில்ல. லாஜிக்கலாக மார்க்கெட்டில் இருந்தவங்களுக்கு என்ன நடக்கும் என்ன நடக்காதுங்கிறது அவங்களோட அண்டர்ஸ்டாண்டிங்லேயே தெரியும். ஸோ அதை பற்றி ஃபோக்கஸ் பண்ணுறதை விட்டுட்டு நம்மளோட ஸ்ட்ராட்டஜி, நம்மளோட ப்ராஃபிட்ஸு, நம்ம எப்படி நம்ம அக்கௌண்ட்டை பில்ட் பண்ணலாங்கிறத ஃபோக்கஸ் பண்ணால் கண்டிப்பாக நம்ம நினச்சது நடக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.